Hi friends, welcome to J S vlog Tamil. நாம் இன்னைக்கு முட்டை தயிர் சேர்க்காம cake எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் மைதா மாவு, முக்கால் கப் சர்க்கரை, முக்கால் கப் பால், வாசனை இல்லாத ஆயில் கால் கப், இவ்வளோதையும் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து ரெண்டு மூணு ட்ராப் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து எல்லா இடமும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. கொஞ்சமாக கோதுமை மாவும் சேர்த்தும் எல்லா இடமும் படுற மாதிரி தூவிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இந்த பவுலுக்குள்ளே மாற்றிக்கலாம். பவுல்ஸ் இல்லாத அளவுக்கு நல்லா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கர் சூடாகவும் இப்படி ஒரு சின்ன பிளேட் போட்டு கமுத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக்கர் சூடாகட்டும். நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் வச்சுக்கலாம். நம்ம குக்கரில் ரெடி பண்ணுறதுனால கேஸ் கட்டும் விசிலும் இல்லாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் விட்டு வேக விடணும். இப்போ நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்மளுக்கு இதில் தேவையான நட்ஸை தூவிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பராக cake ரெடி ஆகிட்டு. எனக்கு கரெக்டாக அந்த cake செய்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருந்து ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக ரெடி ஆகிருக்குன்ட்டு. பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. ரொம்பவும் ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.